ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஓசியா ஆறு ஒன்று. கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? உஷா நல்ல அமோகமாக வசதி வாய்ப்புகளோட செல்வ பெருக்கோட வாழ்ந்துட்டு வந்திருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் கர்த்தரை தேடாமலே எல்லா விதமான காரியங்களுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டம் அடைய ஆரம்பிச்சிச்சு. அப்போ யோசிச்சாங்க, எதனால் இந்த மாதிரி லாபம் கிடைக்க மாட்டேங்குது? நம்ம கம்பெனி தான் முதல் இடத்துல இருந்தது, ஆனால் இப்போ நம்ம சரிவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம், ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி எல்லாரும் கலந்து ஆலோசிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கான விடை எதுவும் கிடைக்கவே இல்லை. இதை குறித்து உஷாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. என்ன இது, எப்போவுமே நாம் நல்லா தானே இருந்துக்கிட்டு இருந்தோம், ஆனால் இந்த சமயத்தில் நமக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே முன் வரலையே, எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ ஒரு கடற்கரை ஓரமாக அமர்ந்து இப்படி யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ ஒரு ஆலய மணி அடிச்சிச்சு. அப்போந்தான் உஷாக்கு நினைவு வந்துச்சு, இவ்வளவு நாளாக நான் கர்த்தர்கிட்ட எவ்வளோ அண்டி சேர்ந்து அவரே நான் தஞ்சோன்னு நான் கடந்திருந்தேன். அந்த சமயத்தில் தான் எனக்கு இந்த ஒரு கம்பெனியை கொடுத்தாரு. அவராக ஏற்படுத்தின கம்பெனியை ஆசீர்வதிச்சாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா நான் அவரை தேடுறதையே நிப்பாட்டிட்டேன். அவருடைய சமூகத்தை நான் தேடவே இல்லை. இதனால் எவ்வளோ கஷ்டம். சொல்லப்போனால் இது கர்த்தர் கூட இந்த காரியங்களை நமக்கு விலக்கி வச்சிருக்கலாமே, நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கலாமோ. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். இந்த சத்துருவானவன் எனக்கு விரோதமாக கர்த்தரை எழுப்பி விட்டுருப்பானோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க உஷா. அதனால ஆலயத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்தாங்க. கர்த்தர்கிட்ட எல்லாவற்றையும் உருக்கமாக கேட்க ஆரம்பித்தாங்க. கண்ணீர் விட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. என்ன அப்படின்னா, எல்லா விதமான காயங்களுக்கும் ஆறுதலான மருந்து ஒரு உப்பு நீர் அப்படின்னா நம்மளுடைய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய காயங்களை கட்டுறதுல சிறந்த ஒரு வல்லவராக இருக்காரு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கர்த்தருக்கு உண்மையாக எல்லா விதமான காரியங்களையும் செய்ய ஆரம்பித்தாங்க. குறிப்பாக ஓய்வு நாளை பரிசுத்தமாக தான் ஆசரிக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தாங்க. ஒவ்வொரு நாள்லேயும் கர்த்தரை தேடுறதை நிறுத்தலை. ஆலயத்துக்கு தவறாமல் போக ஆரம்பித்தாங்க. கர்த்தர் தான் தஞ்சம்னு சொல்லி அவரோட நல்ல விதமாக ஐக்கியமானாங்க. இப்போ கர்த்தர் மன திரும்பிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க மேலே இரக்கமானார். எல்லாவற்றையும் சரி செஞ்சார். நஷ்டங்கள் எல்லாவற்றிலையும் ரெண்டு மடங்கு லாபத்தை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது பார்த்ததுமே உஷாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த சந்தோஷத்தை அவங்க உலக பிரகாரமாக கொண்டாடாமல் கர்த்தருக்குள்ள அவங்கள திடப்படுத்திக்கிட்டு இது எல்லாமே நமக்கு கர்த்தர் கொடுத்த காரியங்கள்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தோட சேர்ந்து எப்போதுமே ஆலயத்தில் அவருக்கு நன்றி பலி செலுத்துறதும் ஸ்தோத்திர காணிக்கை செலுத்துறதுலையும் தவறாமல் இருந்தாங்க. மாதம் மாதம் தசம காணிக்கைன்னு சொல்லி கர்த்தர்கிட்ட கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப சீக்கிரமாகவே வளர ஆரம்பித்தாங்க. அதிகப்படியான லாபம் ஈட்ட ஆரம்பிச்சிச்சு அவங்க கம்பெனியில். திரும்பவும் முதலிடத்தை பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் உஷா தன்னையே தானே பெருமையாக கொள்ளாமல் கர்த்தர் மாத்திரம்தான் நமக்கு எதெல்லாம் செஞ்சிருக்காருன்னு சொல்லி கர்த்தர் தான் எல்லாவற்றிலும் நம்மளை பத்திரமா பாதுகாத்துட்டு இருக்காருன்னு அவருக்கு நன்றி சொல்லி வாழ ஆரம்பித்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரியான காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நடந்திருக்கலாம். நாம் நல்ல அமோகமாக இருக்கும்போது, வசதி வாய்ப்புகளோடு இருக்கும்போது, சந்தோஷமாக இருக்கும்போது கர்த்தரை தேடவே முடியாத ஒரு சமயத்தில் நாம் அவ்வளவு விதமாக நம்ம கொண்டாட்டமாக வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் கர்த்தர் நம்மளை என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அவர் நம்மளை அடிப்பார். ஆனால் அவர் நம்மளுக்கு காயங்களையும் எல்லாவற்றையும் கட்டு போட்டு அழகாக பாதுகாத்து கொள்வார். அவர் நம்மளை பீறி போடுவார், ஆனால் அவர் நம்மளை குணமாக்குவார். இப்படிப்பட்ட கர்த்தரை நம்ம தினந்தோறும் ஆராதிப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.